Hi friends, welcome to Nalliravu channel. கருணை உள்ளம் படைத்தவர் அவர். ஹோட்டலுக்கு ஏழைகளின் நாளுக்கு நாளாக நாற்பது ஆண்டுகளுக்கு நடத்து நடந்து வருகிறது. ஆனால் எல்லாரும் அங்கு போய் தான் சாப்பிடுவாங்க. ஹோட்டலுக்கு உணவுப் பொருட்களை அந்த அளவு குறைவாக விலை விலை வாங்கும் யாருக்கும் கொடுக்க முடியாது. உதாரணம், ஒரு தோசை வித் அன்லிமிட்டட் சாப்பாடு சட்னியும் ஐந்து ரூபாய், இரண்டு இட்லியும் ஐந்து பொங்கலும் ஐந்து ரூபாய்க்கு காப்பியும் ஐந்து ரூபாய்க்கு சாப்பாடும் வித்து பர்சனல் அவருடைய இழப்பு சே கோவையின் மக்களுக்கு ஈடாக செய்ய முடியாது. வயது அறுபது வயதானாலும் சிங்கர் சிட்டி ஏழைகளுக்கு தினமும் ஒரு வேளை ஃப்ரீயாக சாப்பாடு கொடுத்தனர். இப்படிப்பட்ட மனிதரை என்றும் நினைவில் இருக்கவே மிஸ் பண்ணுறோம். கோவையில் சாந்தி கிறிஸ் சுப்பிரமணியம் காலமானார். ஒரு சீரியல் நடிகருக்கு கிடைத்த அனுபாதம் கூட இருவருக்கு கிடைக்கவில்லை. தமிழக ஊடகங்களின் நிலையாக இதுதான். இவர் மலிவு விலையில் உணவகம், மருத்துவமனையில் மருந்து சேவைகளின் லாபம் நோக்கமின்றி செயல்பட்டு வந்தார். கோவையில் திருச்சி ரோட்டில் கோவை சிங்க சிங்காநல்லூர் அமைந்திருக்கும் சாந்தி ஹோட்டலுக்கு மதியம் சாப்பாடு சாப்பிட்டு சென்றால் அங்கு பிரம்மாண்டமான சுத்தமான வளாகம் இராணுவ சாப்பாடுகளுக்கு பார்த்ததுடன் பிரமிக்கை ஏற்படுத்துகிறது. வரிசையில் நின்று சாப்பிடுகின்ற டோக்கன் வாங்கி வேண்டும் என்று ஒரு நபருக்கு இருபது ரூபாய் மட்டுமே. எவ்வளோ வேண்டுமானாலும் சாப்பிட்டு கொள்ளலாம். பார்சலும் கிடைக்கும். அருமையான சாப்பாடு. அங்கே வேலை செய்பவர்கள் இருந்து இந்திரம் தோற்றத்தில் போகும். அவ்வளவு வேகமாக ஒரு நாளுக்கு மதிய வேளை மூவாயிரம் நபருக்கு சாப்பாடு தயார் செய்து வினோதமாக தெரிய வந்தது. அதற்கு மேலே கண்டுபிடிக்க கிடைக்கிது. இதனை நிர்வாகியர் உயர் திரு பி சுப்பிரமணியம் அவர்களுக்கு சாந்தி கிரஸ் அதிபர் என்றால் அவருக்கு தெரியும். அவரது மனைவி பெயர் திருமதி சாந்தி. தனது மனைவியில் நினைவாக சாந்தி சோசியல் சர்வீஸ் என்ற பெயரில் இதனை அவர் நடத்தி வருகிறார். தமிழகத்தில் தாராளமான உணவுகளை அவர் அளவிற்கு எந்த உயர்தர உணவகம் கொடுக்க முடியாது என்பது மறக்க முடியாத உண் உண்மை. இருபதுக்கு இருபது சாப்பாடும் ஐந்து ரூபாய் முதல் பதினஞ்சு ரூபாய்க்கு டிஃபன் வகையும் ஃபில்டர் காஃபியும் டீ, ராகி, பால், சத்து மாவு என்று எத்தனை விதை எடுத்தாலும் சாப்பிட்டாலும் விலை ஐந்து ரூபாய் தான் நம்மளுக்கு.
மூன்று வேளையும் கொலை பசியை சாப்பிட்டாலும் பில் நூறு ரூபாய் தான் ஆகாது. இதனால் அந்த பகுதியில் வாடகைக்கு வீடு கிடைப்பது அரிது. அங்கு குடி குடியிருப்பவர்கள் அந்த வீடு சமையல் செய்வது கிடையாது. ஏழைகள் மற்றும் முதியோர்களுக்கென தனி உணவு விதிக்கப்பட்டுள்ளது. அங்கு அவர்களுக்கு இலவசமாக உணவு வழங்கப்படுகிறது என்பது விசேஷ செய்திகள். உணவு மட்டுமல்லாமல் கல்வி, பெட்ரோல், டீசல், பர்மிஸு, டைலரிங் சேவை, ரத்தம் வாங்கி சேவை, கண் கண் கண்ணாடி கடையில் ரேஷன் சேவை, ஆய்வு மையம், எரிவாயு எரியூட்டு மையம் என்று பல சேவைகளில் செய்து வருகிறார்கள். இந்த வளாகத்தில் உள்ள மருத்துவ ஆய்வகத்தில் எடுக்கப்படும் ஸ்கேன், எக்ஸ்ரே உள்ளிட்ட மற்ற மையங்களும் ஐம்பது ரூபாய் முதல் எழுபது சதவீதம் குறையுள்ளது. இந்த அனைத்து புலங்களும் காரணமாக இதன் நிர்வாகம் சுப்பிரமணியம். ஆனால் வலது கை கொடுப்பது இடது கை தெரியக்கூடாது என்று செல்வதை போல இவரது தன்னை கையும் எவருக்கும் அடையாளப்படுத்தி கொண்டது இல்லை. பெரும்பாலான ஊடகங்களில் அவரை சந்தித்து போட்டோ எடுத்து முயற்சி செய்தார். ஆனால் அவர் எந்த ஊடகத்தையும் சந்திக்கவில்லை, போட்டி கொண்டு இருக்கவில்லை. எங்கும் அவர்களின் புகைப்படம் இருக்காது. இன்டர்நெட்டு தேடினாலும் அவர் புகைப்படம் கிடைப்பதில்லை. ஒரு அரசு தன் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை சந்தோஷமாக இல்லாமல் சுத்தமாக செய்து வந்து சுப்பிரமணியம் அவர்கள் பாராட்டு வார்த்துவதில்லை. முகத்தை காட்டாமல் முகவரையும் தெரிவிக்காமல் பல லட்சம் மக்களின் வாழ்த்துக்களையும் வாங்கி கொண்டிருந்த சுப்பிரமணிய குடும்பம் நல்ல மனம் வாழ்க்கை என்று கூறினார். மேலும் இங்கு பல்வேறு வகையான சிற்றடங்கள் விற்கப்பட்டாலும் மா மைதாவின் எந்தவிதமான பார்த்தங்களையும் செய்வதில்லை. காலை நாலரையிலிருந்து மணி முப்பது மணி முதல் இருநூறுக்கும் மேற்பட்ட நடப்பயிற்சி ஈடுபடும் வருகிறது. பிறர் ஆறு மணி முதல் கம்மங்கூழு சூப்பும் அருகம்புல்லு கீரையும் மணத்தக்காளி மற்றும் பல ஐஸ்கிரீமும் மாதுளை பழம், முருங்கைக்கீரை, கேரட் மற்றும் பல அனைத்து ரூபாய்க்கும் ஐந்து ரூபாய்க்கும் ஒரு டம்ளர் என்று விற்பனை செய்ப செய்பவர்கள். காலி சுண்டலும் சுண்டல் முளைக்கட்டி பயிர் விற்கின்றார்கள். அனைத்து சுத்தமான அளவில் அதிகமாக விலை குறைவாக கொடுத்தார்கள். முக்கியமான ஒரே நேரத்தில் குறைந்த இருநூறு குழந்தை விளையாட்டு அளவிற்கு விளையாட்டு கருவிகள் பெரிய விளையாட்டு படத்தில் உள்ளது. மேலும் ஐந்து கிலோமீட்டர் சுற்றுலாவில் ம ஐந்து மலை பள்ளியில் எல்கேஜி, யூகேஜி, கேஜி, பிஆர்இன் இலவசமாக நடத்தி கொண்டு வருகிறார். இங்கு பயிலும் அனைத்து குழந்தைகளுக்கும் காலை சிறப்பான காலையில் சிறப்பான சிற்றுண்டியும் இடைவேளை பாலும் சுண்டலும் மதிய உணவு உயர்தரமான மதிய உணவு இலவசமாக கொடுத்து வருகின்றனர். மேலும் அங்கிருந்த பார்மசியில் குறைய நூறு பேராவது வேலை செய்பவர்கள் என்றாலும் எந்த எவ்வளவு பெரிய பார்மசி என்று நீங்களே கற்பனை செய்து கொள்ள முடியுமா? ம மருத்துவமனையில் இருபது முதல் இருபத்தஞ்சு வரை சிறப்பு தள்ளுபடி கொடுத்து வருகிறார். மருந்து வாங்கு வருவர்கள் டோக்கனை பெற்றுக்கொண்டு வரிசையில் அமர்ந்து கொண்டிருந்தால் டோக்கன் நம்பர் எதிர்ப்புறம் இருக்கும் டிவி எஸ்கிரே ஸ்கேன் ஓடிக்கொண்டே இருக்கும். மருத்துவமனையை பெற்றுக்கொள்ள பத்து டோக்கன் உள்ளது. முதியவர்கள் சிறப்பு தனியாக கவுண்டர் உள்ளது. கோவையில் எரிவாயு மூலம் எரியூட்ட மையத்தில் முதன் முதலில் ஏற்படுத்தியுள்ளது. எரியூட்ட மையத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஃப்ரீ பாக்ஸ் அமர்த்திருக்கும். உயர்த்தி இலவசம். எரியூட்டும் மையத்தில் கட்டணம் ஆயிரம் ரூபாய் மட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank you for வாட்சிங்.